காலைதோறும் புதியவை. உற்சாகம் கொள்வோம். ஏப்ரல் நான்கு. கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. இரண்டு நாளாகமம் பதினேழு ஆறு. யோசபாத் என்னும் ராஜா தனது முப்பத்தி ஐந்தாம் வயதில் ராஜாவாகி அறுபத்தி ஐந்தாம் வயது வரை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் யூதா தேசத்தை அரசாண்டான். பொதுவாக நல்ல ராஜாக்கள் பட்டியலில் இவனுடைய பெயர் இடம்பெறுகிறது. கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். அவன் தேவனை தேடினான். தேவனுடைய கற்பனைகளின்படி நடந்தான். தேசத்திற்கு பல நன்மைகள் செய்தான். இரண்டு நாளாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் இவைகளை வாசித்து தெரிந்து கொள்ளலாம். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாய் பெருகிற்று. ஆனாலும் சிலரை போன்று தேவனை விட்டு விலகவில்லை. அதற்கு பதில் கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. இரண்டு நாளாகமம் பதினேழு ஆறு. அந்த உற்சாகத்தின் பலனாக சில பிரபுக்களையும் லேவியரையும் பட்டணங்கள் தோறும் உபதேசம் பண்ணும்படி அனுப்பினான். இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். இரண்டு நாளாகமம் பதினேழு ஒன்பது. இவை தவிர இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் நாட்டிற்காகவும் அதன் முன்னேற்றத்திற்காகவும் பல காரியங்களை சாதித்தான். நாம் இந்த உலகத்தில் எத்தனை நாட்கள் அல்லது எத்தனை வருடங்கள் வாழ்கிறோம் என்பது முக்கியமல்ல. மாறாக வாழக்கூடிய நாட்களில் உற்சாகமாக கர்த்தருக்கும் சபைக்கும் சமுதாயத்திற்கும் உற்சாகமாக என்ன செய்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். இன்று சிலர் ஆவிக்குரிய காரியங்களில் உற்சாகமாக செயல்படுகின்றனர். அநேகர் உலக காரியங்களில் உற்சாகம் காண்பிக்கின்றனர். வாழ்நாள் குறுகினது என்பதையும் உலகமும் அதிலுள்ளவைகளும் ஒரு நாள் அழியப் போகும் என்பதை இவர்கள் உணராதிருக்கிறார்கள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை என்ற பாடலை நாம் நினைவு கூறுவோம். முடிந்தால் அந்த பாடலை பாடுங்கள். உற்சாகம் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை பவுல் வேறு விதமாக கூறுகின்றார். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரோமர் பனிரெண்டு பதினொன்று. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உற்சாகம் குன்றி போக காரணங்கள் என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். உற்சாகம் அடைய தடையாக இருப்பவைகளை தகர்த்தெறியுங்கள். உற்சாகமாக செயல்படுங்கள். கர்த்தருக்குள் உறுதியாய் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபம். ஆண்டவரே, ஆவியிலே அனலாய் இருக்கவும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யவும் உதவும். ஆமேன்.